கோபம் வருதா? எதுக்கெடுத்தாலும் கோபம் வருதா? காரணமே இல்லாமல் மற்றவங்கள திட்டுறீங்களா? இல்லை காரணத்தோடு திட்டுறீங்களா? இப்படி பல வகையில் உங்களோட கோபங்களை நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்களா? அதாவது முகத்தின் அமைப்பில், மற்றவங்களுடைய செய்கையின் அமைப்பில், உங்களுடைய ஜாடையில், உடல் அமைப்பில், முக இறுக்கத்தன்மையில், இந்த மாதிரி அசைவுகளில் உங்களோட கோபத்தை வெளிப்படுத்துகிறீங்களா? இது உங்களுக்கு உடல் மற்றும் மனம் சார்ந்த பாதிப்புகளை உண்டாக்கிவிடும். கோபம் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சுமா வந்துருச்சுன்னா உங்களோட உடல் மற்றும் மனம் சார்ந்த பாதிப்புகள் அதிகமாயிரும். கோபம் அதிகமானால் உங்களுடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் தூண்டப்படும் பொழுது உங்களுடைய வேகமானது ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லைன்னா ஸ்லோவாயிரும். இதனால் என்ன ஆகும்னா கூட இருக்கிறவங்களையும் கூட உங்களால் சமாளிக்க முடியாது. இதனால் உங்களுக்கு அதிகமான வெறுப்புகள் அவர்களின் மீது வரும். இதனுடைய அடுத்த கட்டம், நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா அந்த இடத்துல அந்த சூழல் அவர்களை எதிர்கொள்ள முடியாத தன்மையும் அவர்களை சமாளிக்க முடியாத தன்மையும் உங்களுக்குள்ள அதிகமாகிறப்ப கோபம் வரும். நான் ஏன் சமாளிக்கணும், நான் ஏன் எதிர்கொள்ள வேண்டும், தவறு அவர்களின் மீது தானே என்று நீங்கள் ஆதங்கப்பட்டு ஆத்திரப்படும் பொழுது உங்களோட ஹார்மோன் மாறுறப்ப உங்களுக்கு கோபம் அதிகமாகும். இதே வேகத்தில் நீங்கள் வீட்டுக்கு வர்றப்ப சம்மந்தமே இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க. இதனால் வீட்லேயும் உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஆக மொத்தம் பிரச்சனை நம்மளுக்கு மட்டுமே இருக்கும். அதனால் கோபத்தை தவிர்த்து விட்டு சுற்றுப்புறத்தில் இருக்கும் நபர்களை இவர்கள் இப்படிதான் என்று புரிந்து கொண்டு நம்மளை நம்மள் மாற்றிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். மற்றவர்களை மாற்றுவது நம் நோக்கமல்ல, மற்றவர்களை மாற்றவும் முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீங்கள் கோபத்தை தவிர்க்க வேண்டும்.